Title sponsor P M K Vastu Academy, வளமான வருங்காலத்திற்கு வாஸ்து முக்கியம். கோ ஸ்பான்சர் Adyar Handicrafts, அருளும் அழகும் நிறைந்த சுவாமி சிலைகள் இங்கு கிடைக்கும். Powered by Supreme Furnitures, truly stylish.
பேசுற எங்களை விட கேட்கிற உங்களுக்கு முருகனோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அருணகிரிநாதரை பத்தி பேசாம முருகனை பத்தி பேசவே முடியாது. கோழிக்கொடியோன் அடிபணியாமல் குவளையத்தே வாழும் மதி இலிகால் அப்படின்னு இருப்பாரு. கோழிக்கொடியோன் அடிய நீ பணியில, முருகனை நீ வந்து பணியில, முருகனை வழிபாடு பண்ணல அப்படின்னா இந்த பூலோகத்துல நீ பிறவி எடுத்தே பிரயோஜனம் இல்ல. யார் ஒருத்தர் வேல் வகுப்பு பாராயணம் பண்றாங்களோ அந்த யமவாதனையும் அடைய மாட்டாங்க அப்படின்றது விதி. அம்மா, இந்த வேல் அப்படின்றது அழிக்கும் ஆயுதம் சொல்றாங்களேம்மா, விளையாட்டா நிறைய பேர் வீட்டுல வச்சு வழிபாடு பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்களேம்மா, இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா, வேல் என்பது அழிக்கும் ஆயுதம் தான். ஆனா எதை அழிக்கும்? உன்னோட எதிரிகளை அழிக்கும், கெட்டவர்களை அழிக்கும், தீயவர்களை அழிக்கும்.
வீட்டிற்கு தேவையான அனைத்து கடவுள்களின் சிலைகள் அழகிய உருவங்களில் கிடைக்கும். Adyar Handicraft.
கோர்ட்னா சுப்ரீம் கோர்ட், சேர்னா supreme chair.
Supreme Furniture, from classic to contemporary.
Vetrivel முருகனுக்கே. ஆஹ் எல்லாருக்குமே வந்து வேல் பாராயணம் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு எவ்வளவு நன்மைகள் இருக்கு அப்படிங்கறதும் ஒரு சில பேருக்கு தெரியும். இன்னைக்கு அந்த வேல் பாராயணத்துடைய நன்மைகளை இவங்க நிறைய இடங்கள்ல சொற்பொழிவு ஆற்றி பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு நமக்காக அவங்களுடைய வேலைகள் எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டு தீபா அருளாளன் மேம் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்க வேல் பாராயணத்துடைய நன்மைகளை வந்து சொல்ல போறாங்க.
வணக்கம், அடியேன் மருத்துவர் தீபா அருளாளர். இன்றைக்கு நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன அப்படின்னா, வேல் வழிபாட்டின் அற்புதங்கள். வேலை வழிபாடு பண்றதுனால உனக்கு என்னெல்லாம் நல்லது கிடைக்கும், வேல் வழிபாட்டின் மகிமைகள். இந்த வேல் வழிபாட்டின் அற்புதங்களை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா பெருந்தவம் பண்ணி இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்தலத்துல வந்து நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறது அப்படின்றது மொத பெருமை. அது என்ன பெருமை? நம்ம எல்லாருக்கும் தெரியும், அம்பிகை அம்பிகை எப்ப வந்து உலகத்துக்கு பிரச்சனை அப்படின்னாலும் ஓடோடி வருவா உதவி பண்றதுக்கு. அந்த மாதிரி தேவி மகாத்மியத்துல வந்து பாத்தீங்கன்னா அம்பிகை சொல்லியிருப்பா, எப்பெல்லாம் நாட்டுல கொடிய நோய் வருதோ, விஷ நோய் தாக்கப்படுறாங்களோ மக்கள், அப்ப நான் மருத்துவச்சியா வந்து மக்களுக்கு சேவை செய்வேன் அப்படின்னு சொல்லியிருப்பா. அந்த விதத்துல அம்பிகை மருத்துவச்சியா கார்கோடகன் நாகத்தோட நாகராஜனோட வந்து மக்களுக்கு சேவை செய்ததை உணர்த்தும் பொருட்டு காமிக்கக்கூடிய ஸ்தலம் தான் இந்த கற்கோடியம்மன் கோயில். அது மருவி கற்கோடியம்மன் கோயிலா ஆயிடுச்சு. ஆக இந்த இடத்துல இந்த நாள் வந்து நம்ம எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்கிறது அப்படின்றது பெருத்த விசேஷம், மொத விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, மகா சஷ்டி நாளான இன்று நம்ம முருகப்பெருமானை பத்தி வேலை பத்தி பேசுறோம் அப்படின்றது பெரிய ஒரு சந்தோஷத்துக்குரிய விஷயம், பெரிய பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம். பேசுற எங்களை விட கேட்கிற உங்களுக்கு முருகனோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பொதுவா வந்து பாத்தீங்களா, நம்ம நம்ம வேலை பத்தியோ முருகனை பத்தியோ பேசுறதுக்கு முன்னாடி நம்ம யாரை நினைக்கணும் அப்படின்னா அருணகிரியார், அருணகிரிநாதரை பத்தி பேசாம முருகனை பத்தி பேசவே முடியாது. காரணம் என்ன அப்படின்னா அருணகிரிநாதர் சொல்லி இருப்பாரு, கோழிக்கொடியோன் அடிபணியாமல் குவளையத்தே வாழும் மதி இலிகால் அப்படின்னு இருப்பாரு. கோழிக்கொடியோன் அடிய நீ பணியில, முருகனை நீ வந்து பணியில, முருகனை வழிபாடு பண்ணல அப்படின்னா இந்த இந்த பூலோகத்துல நீ பிறவி எடுத்தே பிரயோஜனம் இல்ல அப்படின்னு இருப்பாரு. ஆக முருக வழிபாடு எத்துணை சிறப்பு மிக்கது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கும் மேல அருணகிரிநாதர் என்ன பண்ணியிருப்பாரு, மக்கள் பெரும் துயரத்துக்கு ஆளாகிறாங்க, நிறைய கஷ்டப்படுறாங்க அப்படின்னு மூணு விஷயத்த நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. அது என்னென்ன அப்படின்னா மணி, மந்திரம், ஔடதம். மணி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சீர்பாத வகுப்பு அப்படின்னு கொடுத்திருப்பாரு. மந்திரம் அப்படின்றது தேவேந்திர சங்க வகுப்பு அப்படின்னு கொடுத்திருப்பாரு. ஔடதம் அப்படின்றத வேல் வகுப்பு அப்படின்னு கொடுத்திருப்பாரு. இதுல இந்த வேல் வகுப்பு மொத்தம் பதினாறு பாடல்கள் கொடுத்திருப்பாரு. இந்த பதினாறு பாடல்களோட பெருமை என்ன அப்படின்னா, யார் ஒருத்தர் இந்த வேல் வகுப்பை தினம்தோறும் பாராயணம் பண்றாங்களோ, அட நீ தினந்தோறும் பாராயணம் பண்ணுன்ற அவசியமே இல்லம்மா, ஒரே நாள் ஆத்மார்த்தமா முருகனோட நினைப்போட முருகன் மீது சிந்தனை அகலாது நீ பாராயணம் பண்ற அப்படின்னா கூட முருகனோட பரிபூர்ண கடாட்சத்துக்கு ஆளாவ அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இந்த வேல் வகுப்பு வந்து பாருங்க என்ன சொல்றாரு அவரு அப்படின்னா, உடல் பிணி, உள்ள பிணி, ஆன்மா பிணி அத்தனையும் போக்க வல்லது இந்த வேல் வகுப்பு. இந்த வேல் வகுப்புக்கு மொத்தம் பதினாறு பாடல்கள் கொடுத்திருப்பாரு. உடல் பிணி தெரியுமா, சர்க்கரை இருக்கு, பிபி இருக்கு, கேன்சர் இருக்கு, இப்படி எத்தனையோ நோய் இருக்கு. ஆமா கரெக்டு. உள்ள பிணி என்னம்மா அப்படின்னா, உள்ள பிணி வந்து பாருங்க, நம்ம மனசுல காமம், குரோதம், மதம், மாச்சரியம், இடும்பை, அசூயை, இந்த மாதிரி பிணிகள் உங்களுக்கும் நல்ல தெளிவா புரியின மாதிரி ஒரு லேமேன் லாங்குவேஜ்ல சொல்லணும் அப்படின்னா, நம்ம மனசு அப்படின்றது ஒரு குகை. அந்த குகையில வந்து பாருங்க, பொதுவா குகையில என்ன இருக்கும், காத்து இருக்காது, அழுக்கு இருக்கும், ரொம்ப வந்து விஷ ஜந்துக்கள் இருக்கும், இது அத்தனையும் நிறைஞ்சது குகை அப்படிம்பாங்க. நம்ம மனசும் ஒரு குகை. நம்ம மனசுல வந்து பாருங்க, தீய எண்ணங்கள், அசுத்தமான சிந்தனைகள், மத்தவங்க கெட்டு போயிடுவாங்களா அப்படின்ற எண்ணம், நம்ம நல்லா இருக்குமோ நல்லா இல்லையோ அதை பத்தி கவலை இல்லை நமக்கு, நம்ம எதிராளி நல்லா இருக்கக்கூடாது, நம்ம முன்னாடி யாரும் பளிச்சுன்னு இருக்கக்கூடாது, இப்படி பல தீய எண்ணங்கள் இருக்கு அப்படின்னா அந்த குகையை சுத்தம் பண்றதுக்கு யாரால முடியும் அப்படின்னா குகனால மட்டும்தான் முடியும். குகன் அப்படின்ற பேரு முருகப்பெருமானுக்கு மட்டும்தானே தவிர வேற யாருக்கும் கிடையாது. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு பாடியிருப்பாங்க. ஆக இந்த முருக வழிபாடு, வேல் வழிபாடு அப்படின்றது அத்துணை சால சிறந்தது. சரி, இப்ப உள்ள பிணி மனப்பிணி தெரிஞ்சிருச்சு, இது என்னம்மா ஆன்மா பிணி அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லைங்களா? பொதுவா வந்து பாருங்க, நம்ம வாழும் காலம் வரைக்கும் தான் நம்ம உடம்பு அப்படின்றது இருக்கு. இன்னார் போறாங்க, செல்வந்தர் போறாரு, ஜமீன்தார் போறாரு, யாச்சகன் போறாரு அப்படின்ற பேர் இருக்கு. இறந்த பின்பு இந்த உடலுக்கு என்ன பேரு அப்படின்னா பிரேதம், பிணம் அப்படின்றதுதான் பேர். ஆக இதை வந்து பாருங்க, பட்டினத்தார் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. மாடுண்டு கன்றுண்டு மக்கள் உண்டு என்று எண்ணி இருந்த மனிதா விம்மி எழுத மனையால் வீதியோடு நின்று விட்டார். சுமந்து வந்த சுற்றமும் சுடலையோடு சென்று விட்டது. இப்போது உனக்கு பேர் எங்கே, பெருத்த தனம் எங்கே, வீடெங்கே, உறவு எங்கே? நீ எரிந்து விட்ட சாம்பல் இருந்த போதும் சிம்மாசனம், இறந்த பிறகும் உனக்கு ஒரு மேடையா? முடிசார்ந்த மன்னரும் முடிவில் ஒரு பிடி சாம்பல் ஆவார்தானே அப்படின்னு இருப்பாரு. அந்த மாதிரி வாழும் காலத்துல நல்லா வாழுங்க அப்படின்னு எத்தனையோ பேர் எத்தனையோ ஆன்றோர்களும் சான்றோர்களும் சொல்லி இருக்காங்க. நம்ம பெருசா அதை வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கிறது இல்ல, இந்த க்ஷணத்துல இருந்து யோசிக்கலாம், சரிங்களா? சரி, ஆக இந்த இறந்த பின்னாடி அந்த ஆன்மாக்கு அழிவு கிடையாது. அந்த ஆன்மா என்ன பண்ணும்? யமலோகம் போகும். யமலோகம் போயிட்டு நீ செஞ்ச தப்புக்கு ஏத்த மாதிரி யமவாதனை அப்படின்றத அடைய பெறும். ஆனா யார் ஒருத்தர் வேல் வகுப்பு பாராயணம் பண்றாங்களோ அந்த யமவாதனையும் அடைய மாட்டாங்க அப்படின்றது விதி. ஆக இந்த வேல் வகுப்புனோட ஒரு தாத்பரியம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இந்த கதையை இங்க அப்படியே விட்டுடலாம், இன்னொரு கதைக்கு போகலாம். அது என்னம்மா கதை, எங்கம்மா போனோம் அப்படின்னா எங்கேயும் போக வேண்டாம், மனதளவுல வாங்க. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலிமலை சச்சிதானந்த சுவாமிகளை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படல அப்படின்னு கேள்விப்பட்டுக்கோங்க. அவர் வந்து பாருங்க முருகபக்தர். அதுக்கும் மேல அருணகிரியார் மேல அதீத மதிப்பும் காதலும் ஈர்ப்பும் கொண்டவர். அவர் என்ன யோசிச்சாரு, அருணகிரியார் வாழ்ந்த காலத்துல மக்களுக்கு பிரச்சனை கம்மி, ஆனா இப்ப மக்களுக்கு பிரச்சனை ஜாஸ்தி. நிக்கும் போதும் நடக்கும் போதும் படுக்கும் போதும் உறங்கும் போதும் எந்திரிக்கும் போதும் பிரச்சனை ஜாஸ்தி இருக்கு. ஒவ்வொருத்தரோட பிரச்சனையும் டிப்பர் லாரி வச்சு பல லாரி வச்சு அள்ளுற மாதிரி இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், இப்பத்திய கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு மந்திரத்தை நம்ம வந்து மேன்மைப்படுத்தலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவருக்கு ஞாபகம் வந்தது என்ன அப்படின்னா வேல் வகுப்பு. வேல் வகுப்பு எடுக்கிறாரு. பதினாறு பாடல்களையும் மேலும் கீழுமாக முன்னும் பின்னுமாக மாற்றி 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 நான்கு முறை போடுறார். அறுபத்தி நான்கு பாக்கள் கொண்ட வேல் மாறலா வந்து உருவகப்படுத்துறார். அந்த வேல் மாறல் யார் ஒருத்தர் பாராயணம் பண்ணாலும் என்ன நீ கேட்கிற, என்னென்ன விஷயம் நீ எதிர்பார்க்கிற, என்ன நீ கேட்க மறந்த அத்தனையும் சட்டுன்னு கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் அப்படின்னு ஆரம்பிக்கும். இருபது முறை பாராயணம் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பா முடிஞ்ச பின்னாடியும் ஒவ்வொரு பாடல் முடிஞ்ச பின்னாடியும் அதே வரியை நம்ம திருப்பி பாராயணம் பண்ணணும். கடைசியில மூன்று பாக்கள் முடியறதுக்கு ஆரம்பத்திலையும் முடிவிலையும் வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு ஆறு ஆறு முறை நம்ம பாராயணம் பண்ணோம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியல அப்படின்னா அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஆக இந்த வேல்மாறல் பாராயணம் அப்படின்றது உனக்கு என்னென்னலாம் தேவை அத்தனையும் கொடுக்கும். என்னம்மா கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசைமனர் என்பர் செயலது அருள்வர் மாற்றர் எல்லாம் வந்து வணங்குவர் நவகோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர். எல்லாத்தையும் விட்டுருவாங்க, கடைசியில நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் அப்படின்றத புடிச்சுப்பாங்க. உண்மை என்ன அப்படின்னா, யார் ஒருத்தர் வேலை வழிபாடு பண்றாங்களோ, முருகப்பெருமான வழிபாடு பண்றாங்களோ, அதே கண்ணு அதே மூக்கு அதே வாய் தான், ஆனா அத்துணை அழகாவாங்க அப்படின்றது உண்மை. அதே மாதிரி ஒன்பது கோள்களும் உன்னை வணங்கும் அப்படின்றதும் உண்மை. சரி, இது வந்து முருகப்பெருமானோட ஒரு அலாதி ஒரு கரிசனம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப வேலை பத்தி நம்ம சொன்னோம். இந்த வேலோட தாத்பரியம் என்ன, வேல் எதனால இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா, வேல் உருவான கதைக்குள்ள நம்ம போகணும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், முருகப்பெருமானோட அவதாரம் வந்து பாத்தீங்கன்னா சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணுவதற்கு அப்படின்றதுதான் முருகப்பெருமானோட அவதாரம். சுக்கிலமும் சுரோனிதமும் இணைந்த பிறப்பு அல்ல முருகனோட பிறப்பு. ஈசனோட நெற்றிக்கண்ல இருந்து மட்டுமே தோன்றினவன் முருகப்பெருமான், அழகான முருகன். அந்த அழகான முருகன் பிறப்பே வந்து பாத்தீங்கன்னா சூரபத்மனை சம்ஹாரம் பண்றதுக்கு. ஆனா அவரு சம்ஹாரம் பண்ணாரா? இல்ல, சம்ஹாரம் பண்ணி ஆட்கொண்டுட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆக முருகனோட பிறப்பு அழிப்பதற்கல்ல, ஆட்கொள்ளுவதற்கு. முருகனுக்கு ஒரு வாலிப வயது வருது. வாலிப வயது வந்த உடனே கைலாயத்துல அத்துணை பேரும் ஆயத்தமாகறாங்க. ஆயத்தமாகறாங்க அப்படின்னும் போது மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் கிண்ணரும் கிம்புருடரும் யக்ஷரும் யக்ஷினியரும் தேவலோக கன்னிகைகளும் அப்சரஸ்களும் கந்தர்வர்களும் நாகலோக கன்னிகைகளும் முனிகளும் ரிஷிகளும் ரிஷி பத்னிகளும் பூத கணங்களும் நந்தியம் பெரும்பாலோட தேவேந்திரனோட உட்கார்ந்துட்டு இருக்காங்க. முருகன் ஆயத்தியமாவரா போருக்கு புறப்படுறதுக்கு. அப்ப என்ன ஆகுது, எல்லாரும் சந்தோஷமா முருகன் முருகனை வழியெடுப்ப தயாரா இருக்காங்க. ஆனா தேவேந்திரன் மட்டும் ரொம்ப மனசஞ்சலத்தோட இருக்கான். காரணம் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், முருகனுக்கு ஆறு முகத்தான் பன்னிரண்டு கரத்தான் அப்படின்ற பேரு. அந்த பன்னிரண்டு கரத்துல பதினோரு கரத்துல ஆயுதம் ஏந்திருக்கான். ஆனா ஒரு கரம் மட்டும் காலியா இருக்கு. அப்ப தேவேந்திரனுக்கு ரொம்ப மனசஞ்சலம் வருது. ஐயோ, இவன் வேற ஒரு இவன் வந்து சிவமைந்தனாச்சே, ஒரு கரம் காலியா இருக்கே, சும்மா இல்லாம இவங்க அப்பா என்ன பண்ணாரு, அவன் இவனை நோக்கி வந்து தவம் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சூரபத்மனுக்கு நூத்தி எட்டு யுகங்கள் வாழக்கூடிய பிராப்தத்தையும் ஆயிரத்தி எட்டு அண்டங்களை ஆளக்கூடிய பிராப்தத்தையும் வரத்தையும் சிவன் தான் கொடுத்தான். அப்ப கொடுத்து விட்டான் அந்த மனுஷன். இப்ப இவர் வேற ஒரு கை காலியாகி போறாரு. அப்ப என்ன பண்ணுவாரு, அந்த கைய சூரபத்மனுக்கு அபயகரமா நீட்டிடுவானோ அப்படின்ற மனசஞ்சலத்தோடவே இருந்தான். இத புரிஞ்ச ஈசன் என்ன பண்றாரு, உலகத்தில் உள்ள அத்துணை ஆற்றல்களையும் அத்துணை சக்திகளையும் ஒருங்கே இணைத்து ஒரு ஆயுதத்தை உற்பத்தி பண்றார், உருவாக்குறார். அந்த ஆயுதம் தான் வேலாயுதம். அந்த வேலாயுதத்தை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோடான கோடி சூரியர்களும் ஒருங்கே இணைந்தது போல அத்துணை ஒளி பொருந்திய ஆயுதமா அந்த ஆயுதம் இருந்துச்சாம். அந்த ஆயுதத்தை தாங்கக்கூடிய, ஏந்தக்கூடிய, கையாளக்கூடிய பிராப்தம் முருகப்பெருமானை அன்றி வேற யாருக்குமே இல்லையா. ஈரேழு பதினாலு லோகத்துல அத்துணை சக்தி வாய்ந்த ஆயுதம் அது. சிவபிரான் அந்த ஆயுதத்தை உருவாக்குறார். உருவாக்கி நேரா முருகன் கிட்ட கொடுக்குறாரா? இல்ல, அம்பிகை கிட்ட கொடுக்குறார். அம்பிகை கிட்ட கொடுத்து, அம்மா சக்தி வேலா மாத்தி இதை முருகன் கிட்ட கொடு, உன்னுடைய சக்தியும் அதிலே இணைங்க பெறு அப்படின்றாரு. அம்பிகை சக்தி வேலா மாத்தி முருகன் கிட்ட கொடுக்குறா. ஆக முருகன் அந்த ஆயுதத்தை எடுத்துட்டு போறான். எடுத்துட்டு போய் ஃபர்ஸ்ட் தாருகனை வந்து பாத்தீங்கன்னா வதம் பண்றான். அவன் வந்து யானை முகம். அந்த தாருகனை வதம் பண்ணி ஐயப்பனுக்கு வாகனமாக்கினான். ஐயப்பனுக்கு எப்படி புலி வாகனமோ அதே மாதிரி யானையும் வாகனம். அதே மாதிரி சிங்கமுகனை வதம் பண்ணி சம்ஹாரம் பண்ணி அவனை ஆட்கொண்டான், அம்பிகைக்கு வாகனமாக்கினான். சூரபத்மனை வீர மகேந்திரபுரிக்கு போயிட்டு வதம் பண்ணி அவனை மயிலாகவும் சேவலாகவும் ஆட்கொண்டான். ஆக இந்த வேல் வழிபாடு அப்படின்றது வரும் பாருங்க, தொன்று தொட்டு இருந்து வரக்கூடிய வழிபாடுதான். வேல் வேறு முருகன் வேறு அல்ல, புரியுதுங்களா? அதாவது இந்த வேலை யார் ஒருத்தர் வழிபாடு பண்றாங்களோ உலகத்தில் உள்ள அத்துணை சக்திகளுடைய கடாட்சமும் கருணை பார்வையும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது உண்மை. பொதுவா வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சமூக வலைத்தளத்துல ஒரு வீடியோ வந்துச்சு. நிறைய பேர் என்ன கேட்டாங்க, அம்மா இந்த வேல் அப்படின்றது அழிக்கும் ஆயுதம் சொல்றாங்களேம்மா, விளையாட்டா நிறைய பேர் வீட்டுல வச்சு வழிபாடு பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்களேம்மா, இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா நிறைய உண்மையும் இருக்கு பொய்யும் இருக்கு. எது உண்மை எது பொய்? வேல் என்பது அழிக்கும் ஆயுதம் தான். ஆனா எதை அழிக்கும்? உன்னோட எதிரிகளை அழிக்கும், கெட்டவர்களை அழிக்கும், தீயவர்களை அழிக்கும், உனக்குள்ள இருக்க காமம், குரோதம், மதம், மாச்சரியம், இடும்பை, அசூயை ஆகிய தீய குணங்களை அழிக்கும். வேல் என்பது ஒரு காக்கும் பொருட்டு, பக்தர்களை காத்து ரட்சிக்கும் ஒரு பொருளாகவும் ஒரு இறை வழிக்குரிய ஒரு குறியாகவும் இருக்கு அப்படின்றத மறக்க வேண்டாம். அதுக்கும் மேல இந்த வேல் வழிபாடு பண்றோம் அப்படின்னா நம்ம ஒரு எலுமிச்சம்பழத்தை வேலுக்கு வைக்கணுமா? இதனோட தாத்பரியம் என்ன? சிவபிரான் மேருகிரி மலையை வந்து பாத்தீங்கன்னா வில்லாக வச்சுட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு தாத்பரியம். அதே மாதிரி முருகப்பெருமான் அதே மேருகிரி மலையை வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழமா வெற்றிக்கனியா தன் மேல வச்சுட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு தாத்பரியத்தினால நம்ம இந்த வேல் வழிபாடு பண்ணும் போது ஒரு எலுமிச்சம்பழம் அப்படின்றது வைக்கணும். சரிம்மா, இப்ப நாங்க வேல் வழிபாடு பண்றோம், எத்தனையோ சுவாமி இருக்காங்க, எத்தனையோ பூஜை முறைகள் இருக்கு, நாங்க ஏன் வேலை வழிபாடு பண்ணோம்? அந்த சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும் இல்லைங்களா? ஏன் வழிபாடு பண்ணணும்? அதுக்கும் ஒரு காரணம் சொல்றேன். பொதுவா பெரியவங்க சொல்லுவாங்க, கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கிற் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்தமையொழிய கற்பவே நீரொழிய பாலும் குறுகிற்றெறிந்து அப்படிம்பாங்க. இதுக்கு அர்த்தம் நான் ரொம்ப ரத்தின சுருக்கமா சொல்றேன். கல்வி அப்படின்றது அளவே இல்லாதது. நம்ம அதை படிக்கிறவங்களோட ஆயுசு ரொம்ப கம்மி இல்லையா? அப்ப எல்லா படிப்பையும் நானே படிக்கணும்னு ஆசைப்பட்டா அது ஆகுமா? ஆகாது இல்லையா? ஆயுசு ரொம்ப கம்மி தானே. அப்ப நான் தேர்ந்தெடுத்து அன்னப்பறவை எப்படி தண்ணியும் பாலையும் சேர்ந்து வச்சா பாலை மட்டும் எடுத்துக்குதோ அந்த மாதிரி படிப்பு நான் செலக்ட் பண்ணி எடுக்கணும் அப்படின்றதுதான் அதுக்கு அர்த்தம். இதே தான் வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ கோடான கோடி பூஜை முறைகள் இருக்கு அப்படின்னாலும் ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு எது அப்படின்னா வேல் வழிபாடு, முருக வழிபாடு. ஆக நீங்க வேலை கும்புறதுக்கான காரணம் வந்து மனசுக்குள்ள தோணுது அப்படின்னா அந்த தோன்றதுக்கான அர்த்தமும் நான் சொல்லிட்டேன். சரிம்மா, நாங்க இப்ப வேலை வழிபாடு பண்றோம், முருகன் எங்களுக்கு படி அளப்பாரா? முருகனோட கடாட்சம் எங்களுக்கு கிடைக்குமா? முருகன் அங்க கூப்பிட்ட குடலுக்கு ஓடோடி வருவாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வருவார். எப்படி வருவாரு? அதல செய்த நாராட அகிலமேரு மீதாட அபினகாளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் அருகு பூத வேதாலும் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவான் உளோராட மதியாட வனசமாமி யாராட நெடிய மாமன் ஆராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். ஒத்த வார்த்தை கூப்பிடுங்க, ஒத்த வார்த்தை கூப்பிடுங்க. இது ஒரு பெரிய திருப்புகழ் பாட்டு. நான் அதை பாதி தான் சொல்லியிருக்கேன், ஏன்னா நேரம் வந்து முடிஞ்சிருச்சுன்னு எனக்கு இன்டிமேஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. ஆக ஒத்த வார்த்தை அந்த மாதிரி நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னா ஒத்த வார்த்தை பெத்த வார்த்தை யாருக்கு? முருகப்பெருமானுக்கு. நான் எங்கே வேண்டினும் அங்கே என் கண் கண் முன் வந்து நிற்பவனே அப்படின்னு அருணகிரிநாதர் முருகனை அழகா வந்து பாடியிருக்கார். நான் எங்கன்னா இருக்கேன், நான் காட்டுல இருக்கேன், வீட்டுல இருக்கேன், எங்கேயோ ஒரு மூலையில இருக்கேன், நான் உன்னை நினைக்கிறேன், நினைச்ச க்ஷணத்துல நினைச்ச மாத்திரத்துல ஓடோடி வந்து எனக்கு உதவி பண்ணக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா அந்த வேலோன் மயிலோன். அந்த மயிலோனோட காலை நம்ம பிடிக்கிறோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும். மயிலோனோட காலை பிடிக்கிறதுக்கு ஒரு எளிமையான வழிதான் வேல் வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த வேலை எப்படிமா வழிபாடு பண்ணலாம்? எளிமையான விதத்துல வெறும் நீரு பால் அப்படி போட்டு வழிபாடு பண்ணலாமா? எவ்வளவு பெரிய வேலை வைக்கலாமா? இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு ஆள் உயரம் எவ்வளோ பெருசுனாலும் வச்சுக்கோங்கம்மா. இப்படிதான் வைக்கணும் அப்படின்ற சாணித்துவம் எல்லாம் கிடையாது. உன்னுடைய பக்தி உண்மை, உன்னுடைய அன்பு உண்மை, முருகன்பால் உன்னுடைய நம்பிக்கை உண்மை, அத்துணையும் கிடைக்கப்பெறும் அப்படின்றது உண்மைமா, நிதர்சனமான உண்மை. ஆக எனக்கு வந்து பாத்தீங்கன்னா விடுப்பு மணி அடிச்சிருச்சு. இன்னும் நிறைய பேசணும் அப்படின்ற ஆசை இருந்தாலும் பேசுறதுக்கு நேரம் இல்லை. என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் பேசணும். ஆக இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த என் குலதெய்வமான ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானுக்கு கோடான கோடி நன்றிகள் தெரிவித்து, அதுக்கும் மேல ஆதன் ஆன்மீக சேனலுக்கும் இங்க எத்தனையோ ஆன்றோர்களும் சான்றோர்களும் முருக பக்தர்களும் இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் பேசும்போது எத்தனையோ சொற்குற்றம் இருந்திருக்கலாம், பொருட்குற்றம் இருந்திருக்கலாம். பெரியோர்கள் அதை மன்னித்து ஏத்துக்கணும். குறை இருப்பின் விமர்சிக்க மறக்காதீர்கள், நிறை இருப்பின் வாழ்த்துங்கள், வளர்கிறோம். நன்றி.